RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சதீஷ் ராஜகோபால். சின்னக்காவனம் சத்யஜோதி பள்ளியில் பொங்கல் விழா சிறுவர் சிறுமியர் குதூகலத்துடன் பங்கேற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த சின்னக்காவனத்தில் உள்ள சத்யஜோதி பள்ளியில் தமிழர் திருநாளாம் பொங்கல் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. பள்ளி தாளாளர் ஆர். ஆனந்த்பாபு விழாவிற்கு தலைமை தாங்கினார். பள்ளி முதல்வர் ஜி. உமாமகேஸ்வரி முன்னிலை வகித்தார். நகர்மன்ற துணைத் தலைவர் வழக்கறிஞர் எஸ். இ. விஜயகுமார், நகர திமுக செயலாளர் வழக்கறிஞர் ஜி. ரவிக்குமார் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றனர். இவ்விழாவிற்கு சிறுவர் சிறுமியர் பாரம்பரிய முறைப்படி வேட்டி, பட்டுப்பாவாடை அணிந்து வந்து தமிழர்களின் கலாச்சாரத்தை வெளிப்படுத்தினர். மாவிலையில் தோரணம் கட்டி, கரும்பு கூடாரம் அமைத்து, மண்பானையில் மஞ்சள் கொத்துடன் பச்சரிசி பொங்கலிட்டு சூரிய பகவானுக்கு படைத்தனர். பொங்கல் பானையில் பொங்கல் பொங்கி வழிந்ததும் அனைவரும் உற்சாக மிகுதியில் பொங்கலோ பொங்கல் என்று கோஷமிட்டனர். இதையடுத்து உழவர் திருநாளின் மகத்துவத்தை விளக்கும் வகையில் மாணவ மாணவிகள் பங்கேற்ற ஆடல் பாடல் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் அனைவரையும் கவர்ந்தது. மேலும் தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான சிலம்பத்தில் மழலை செல்வங்கள் அசத்தலாக கம்பு சுற்றிய விதம் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. மேலும் கயிறு இழுத்தல், உரியடித்தல் போட்டிகளில் மாணவர்கள் உற்சாகத்துடன் பங்கேற்றனர். இதில் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர்.